இந்த ட்ரையாங்கிளை உடைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க நம்மளுடைய பார்வதி அவர்கள். ஸோ அது ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நாளுக்கு நாள் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அரோரா ஒரு பக்கம், பார்வதி ஒரு பக்கம் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறதுனால, ஒரு மாதிரி மூஞ்ச மூஞ்ச வந்து காமிச்சிக்கிறதுனால இதில் யாரா குளிர் காயிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் தான். ஒரு வாரம் பார்வதி கூட, ஒரு வாரம் அரோரா கூட, அரோரா கூட எப்போனாலும் இருந்துக்கலாம். ஆனால் பார்வதி கூட ஒவ்வொரு வாரம் கரெக்டாக அந்த நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அப்போ கூட இருக்கணும், நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத போது அப்புறம் விலகி போயிடணும் அப்படின்ற மாதிரி அவன் ஒரு கேம் வந்து விளையாடிட்டு இருக்கான். ஸோ இது பார்க்குறதுக்கு செம்ம சில்லியாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதிரை அவர்கள் உள்ளார போயிருக்காங்களே, நிறைய விஷயத்தை பார்த்துட்டு 6 வாரத்துக்கு அப்புறம் வந்து போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பார்வதி அவர்களுக்கு அட்வைஸ் வந்து கொடுக்குறாங்க, என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சில்லியாக வந்துருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ வந்து பார்வதி வந்து ரியலாகவே ஃபீல் பண்ணி தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த துண்டிப்பு நீட்டிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து வந்துச்சு இல்லையா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதியோடைய உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன் ஆனாலையும் வந்து முடியல, அவங்க ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஆள் அப்படின்ற லெவலுக்கு அரோரா அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. பட் பார்வதி வந்து என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா நீட்டிப்பில் வந்து அரோரா வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த உறவு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், ஒரு கேலியா மீன்ஸ் கேர்ள் ஓகேங்களா, பெண்கள் ரீதியான எது பேசினாலும் அவகிட்ட ஓப்பனாக வந்து பேசலாம், என்ன எக்ஸ்ட்ரீம்னாலும் போய் பேசலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான், அதுக்கான சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான் நம்மளுடைய அரோரா அவர்கள். ஸோ அதனால் அந்த உறவை வந்து நான் நீட்டிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அரோரா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கன்னிங்காகவே வந்து சொல்லியிருப்பாங்க, பார்வதி கூட என்னால் உறவை வந்து நீட்டிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த டாஸ்க்லேயே வந்து சொல்லியிருப்பாங்க அரோரா சிங்க்லர் அவர்கள். ஸோ இதனை தொடர்ந்து இன்றைக்கி ஆதிரை அவர்களும் அதையே குறிப்பிட்டு வந்து சொல்லும்போது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சின்ன புள்ளத்தனமாக, அரோரா வந்து ஏதோ கமருதீன் கூட இருக்கும்போது வேறு மாதிரி வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க, கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா அரோரா கூடவே வந்து சுற்றிட்டு இருக்காப்புல, அதுக்கப்புறம் உங்ககிட்டயும் வந்து பேசுகிறாப்புல, நீ என்னமோ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து வந்து வயித்தெரிச்சல் வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி வந்துருக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது சக்காலத்தியா சண்டை மாதிரி வந்து இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சில்லியாக வந்திருக்கு, உங்களோட ஏஜுக்கெல்லாம் கொஞ்சம் மெச்சூராக வந்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி காரி காரி துப்புறாங்க ஆதிரை அவர்கள். சரி ஓகே, இதை நம்ம இப்போ சீக்கிரமாக வந்து முடிச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் இப்போ அரோராவை கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த ட்ரையாங்கிளை முடிச்சு விட்ருவோம், ஓகேவா, அது நமக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் வந்து இல்லை அப்படின்னா பார்வதி இன்னும் கூட மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து உடஞ்சி உட்காந்துடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. அண்ட் அரோராவை ஒரு பிரைமரி டார்கெட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அதுக்காக வந்து சில வேலைகளை பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ மேபி இந்த ட்ரையாங்கிளை வந்து தூக்கிட்டு கமருதீனும் வேணாம், எந்த மண்ணாங்கட்டியும் வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா மேபி பார்வதியோடைய குரோத் வந்து இன்னும் கூட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து ஒரு மாதிரி கோபம் வந்து இருக்குது. ஏன்னா அரோரா மேலே வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே வந்து ரொம்ப விருப்பப்படுறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க, பட் அதுக்கு வந்து there is a limit for a friendship. Okay, கையை வந்து வாய் மேலே வைக்கிறது, தலை மேலே வந்து வைக்கிறது. ஸோ கமருதீன் வந்து கிஸ் பண்ணுறாரு. அப்படி ஒரு வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து பண்ணும்போது அது யாராக இருந்தாலும் ஹர்ட் ஆகும், லவ் பண்ணுற பொண்ணாக இருந்தால். ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த பார்வதி வந்து ரியலாகவே லவ் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இல்லைன்னா இவ்வளோ தூரமெல்லாம் கொண்டு போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் சபரி மேலே வந்து கொஞ்சம் க்ரஷ்ஷாக இருக்கும்போதே வந்து மற்ற கண்டஸ்டன்ட்லாம் வந்து கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அப்பயே பார்வதி ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அது இல்லைன்னு தெரிஞ்சோடனே விலகிட்டாங்க. பட் கமருதீன் கிட்ட அப்படி கிடையாது. ஓகே, ஆனால் கமருதீன் மேலே எல்லா இடங்கள்லையும் எல்லா நேரங்கள்லையும் விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க, சில விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. பட் கமருதீன் சும்மா அசால்ட்டாக விட்டு கொடுத்துட்டு போயிடுறான். எனக்கு தெரிஞ்சு இதுலேருந்து வெளியே வர்றது தான் பார்வதிக்கு நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை செஞ்சீங்கன்னா அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.